வணக்கம். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் ஒரு 6 மாத காலங்களே உள்ளது. மிக மிக குறுகிய காலம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து வீழ்த்தணும் அப்படின்ற நோக்கத்தோட அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி உருவாகியிருக்கு. திமுக அதே கூட்டணியுடன் மீண்டும் தொடர்ந்து இருக்கிறது. இது வரைக்கும் ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இப்போவே தங்களுடைய யுக்தியை பயன்படுத்தி மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற தலைப்பில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் மக்களை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாரதிய ஜனதா கட்சியும் மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மக்களை சந்திப்பதற்காக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா நாளை முதல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. இந்த பிரச்சாரத்தை தொடங்கி வைப்பதற்காக பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்களும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல தலைவர்கள் இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்று தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. அதே போல கூட்டணி கட்சி தலைவரான EdappadiPalaniswami அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார் தகவல் வந்திருக்கு. முன்னதாக பாஜக பார்த்தீங்கன்னா LMurugan அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது வெற்றிவேல் யாத்திரையை வந்துட்டு தொடங்கியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக வந்த annamalai அவர்களும் மாநில தலைவராக இருக்கும்போது EnMannEnMakkal என்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா மக்களை சந்திச்சாரு. இப்போது மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்காக இந்த ஒரு பயணத்தை திட்டத்தை ஏற்படுத்தியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் அவருடைய யாத்திரையில முக்கிய நோக்கமாக இருக்கிறது திமுக ஆட்சியில் அந்த டாஸ்மாக் ஊழலாக இருக்கட்டும், டாஸ்மாக் மூலமாக முறைகேடாக இருக்கட்டும், டாஸ்மாக் மூலயமா மக்கள் வந்துட்டு எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, இதெல்லாத்தையும் சுட்டி காட்ட இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது, தமிழகத்தில் சட்ட ஒழுங்குன்றது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கொலை கொள்ளை அப்படின்றது நிறைய விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் மக்களிடத்திலேயே எடுத்து உரைக்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல்வர் குடும்பத்தினுடைய செயல்பாடுகள், அதாவது வாரிசு அரசியல் என்பதை மையப்படுத்தி பேச இருக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் எவ்வளோ ஊழல் வழக்குகள் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சுட்டி காட்டி இந்த யாத்திரையில பேச இருக்கிறார். இது ஒரு சாதாரண ஒரு அரசியலோட யாத்திரை மட்டும் இல்லாமல் மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்கு, மக்களோட கோரிக்கைகள் இங்கே என்ன இருக்கு, எல்லாத்தையும் வந்துட்டு சேகரித்து தேசிய அளவில் கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த பயணத்தோட முக்கிய நோக்கமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழருடைய 8 கோடி மக்களுக்குமே இந்த பயணத்தின் மூலயமா நன்மை கிடைக்கணும் அப்படின்றத நயினார் நாகேந்திரன் அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2026 வரைக்கும் செல்வதாக திட்டமிட்டிருக்காங்க. நகரம் முதல் கிராமம் வரைக்குமே இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10,000க்கும் மேற்பட்ட தெருமுனை கூட்டங்களை ஏற்படுத்தணும். அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் மற்றும் இளைஞர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கலந்துரையாடி அவங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சேகரித்து இதன் மூலயமா மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவங்க வந்து திட்டமிட்டிருக்காரு. பாஜகவின் அடிப்படையான பூத் வலிமைப்படுத்தலிருந்து கட்சி வளர்க்கறதுலேருந்து மக்களிடத்துல எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயணத்தின் மூலயமா கொண்டு சேர்க்க இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த பிரச்சார பயணத்தில் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாசகமாக அவர் பயன்படுத்தக்கூடியது இது வந்துட்டு திராவிட மாடல் கிடையாது, இது ஒரு டிசாஸ்டர் மாடல் அப்படின்றத மக்களிடத்துல நேரடியாக கொண்டு போய் சேர்க்க இருக்கிறாரு.
தமிழகத்தின் பெருமை மீண்டும் எழ வேண்டும், பாதுகாப்பும் நம்பிக்கையும் மீள வேண்டும் அப்படின்றதான் இவரோட கோஷமா இந்த பிரச்சார பயணத்துல ஒலிக்க இருக்கிறது. மாவட்டந்தோறும் உள்ள வீடுகளின் கதவை தட்டும் இந்த யாத்திரை திமுகவின் கதவை மூடும் வரை தொடரும் என பாஜக தலைமை வலுவாக நம்பி வருகிறது. மாநிலம் முழுவதும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு பயணம் வந்துட்டு ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் மிகவும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. நன்றி.